கணவன் மனைவி பிரச்சனை. 10 பொருத்தமும் பார்த்து தான் எங்க 2 பேருக்கும் திருமணம் செஞ்சு வச்சாங்க. 10ல 8 பொருத்தம் இருக்கு, 10க்கு 10 பொருத்தமும் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆனா திருமணமான நாள்ல இருந்து சண்டை போடாத நாளே கிடையாது. சண்டை வரும், சில மணி நேரங்கள்லயோ சில நாட்கள்லயோ அந்த சண்டை முடிஞ்சிடும், மறுபடியும் சண்டை வரும், திருப்பியும் முடியும். இதே மாதிரி தான் 5 வருஷமா இருக்கு, 10 வருஷமா இருக்கு. இது ஏன் நடக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பிறகு ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டா, இங்க திருமணம்னு எடுத்துக்கிட்டா முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது நட்சத்திர பொருத்தம். ஓகே, அதுல 10 பொருத்தத்துக்கு ஒரு 6 பொருத்தம் 7 பொருத்தத்துக்கு மேல வந்துருச்சு அப்படின்னா அது பாஸ். அடுத்து jathaga porutham, லக்னம், ராசி, 2 பேருடைய 7வது வீடு, 2வது வீடு, இதையெல்லாம் பார்த்து முடிவு பண்ணி பொருத்தம் பார்க்கறது 2வது லெவல். 2வது லெவலும் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 2 ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கு, அந்த 2 நபர்களுக்கும் பொருத்தம் இருக்குன்னு சொல்லி 2 பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இதுல ஒரு சின்ன விஷயத்த ஈவன் ஜோசியர்களே கவனிக்க மறந்துடுறாங்க. பொருத்தம் இருக்கா, ஓகே டன், பொருத்தம் உண்டு, செய்யலாம்னு எழுதி டிக் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம ராசி மண்டலத்துல மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்கள்னு பிரிச்சு கொடுத்துருக்கோம். முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துட்டோம்னா அது கேதுவுக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரம். கேதுவுக்கு அஸ்வினி மட்டும் கிடையாது, மகம், மூலம்னு இன்னும் 2 நட்சத்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி அடுத்து பரணி நட்சத்திரம், அது சுக்கிரனுடையது. சுக்கிரனுக்கு பரணி மட்டும் கிடையாது, பூரம், பூராடம், மொத்தம் 3 நட்சத்திரம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஆர்டரா தான் வருங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். புதன் முடிஞ்ச உடனே திருப்பியும் கேது, சுக்கிரன், சூரியன், இந்த மாதிரி 3 டெக்கா வரும். இப்ப பிரச்சனை என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தையே எடுத்துக்குவோம். அஸ்வினி நட்சத்திரம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குன்னு எடுத்துட்டோம்னா அதுல இருந்து எண்ணி 7வது நட்சத்திரம் எதுன்னு பார்க்கணும். அஸ்வினி 1, பரணி 2, கார்த்திகை 3, ரோஹிணி 4, மிருகசீரிஷம் 5, திருவாதிரை 6, புனர்பூசம் 7வது நட்சத்திரமா வருது. இந்த 7வது நட்சத்திரத்தை வதை நட்சத்திரம் அல்லது வதை தாரைன்னு சொல்றோம். அது ஆணுக்கா இருந்தாலும் சரி பெண்ணுக்கா இருந்தாலும் சரி. இப்படி வர்றதுனால என்ன நடக்கும்னு அப்புறம் பார்க்கலாம். முதல்ல இந்த வதை நட்சத்திரம் எப்படி எடுக்கணுங்கிறத பார்த்துடலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நம்ம வதை நட்சத்திரத்தை எடுத்தாச்சு. 7வது நட்சத்திரம் புனர்பூசம். இப்ப அந்த நட்சத்திரத்தை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னு பார்க்கணும். புனர்பூசம் நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவுக்கு மிச்சம் என்ன 2 நட்சத்திரம் அசைன் பண்ணியிருக்காங்க? விசாக நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும். விசாக நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் கூட வதைத்தாரை தான். அதாவது 7வதா வரக்கூடிய நட்சத்திரத்துடைய கிரகத்தின் மீதம் இருக்கக்கூடிய 2 நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வதைத்தாரை தான். அப்ப அஸ்வினி நட்சத்திரத்திற்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணும் வதைத்தாரை நட்சத்திரங்கள் அல்லது வதை நட்சத்திரங்கள்னு பேரு. இப்போ அஸ்வினிக்கு நம்ம எடுத்த மாதிரியே மற்ற நட்சத்திரங்களுக்கும் ஏழாவதா வரக்கூடிய நட்சத்திரம் அந்த கிரகத்துடைய மற்ற நட்சத்திரங்கள், இது எல்லாம் வதைத்தாரையா வரும். இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா குருவுடைய நட்சத்திரம் எடுத்துக்குவோம். குருவுடைய நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஏழாவது நட்சத்திரமா வரும். அப்போ குருவுடையது புனர்பூசம் எடுத்துக்கிட்டாலும் விசாகம் எடுத்துட்டாலும் பூரட்டாதி எடுத்துட்டாலும் சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இது மூணும் வதைத்தாரையா வரும். இந்த மாதிரி வதைத்தாரை நட்சத்திரத்துக்கு பொருத்தம் செய்யக்கூடியதுக்கு பேர் தான் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் ஏழாம் பொருத்தம்னு சொல்றாங்கன்னா, அங்க பொருத்தம் வரும், இருந்தாலும் அது ஏழாவது நட்சத்திரம் வதைத்தாரைன்னு சொல்றதுக்காக, சுட்டி காட்டுறதுக்காக அங்க ஏழாம் பொருத்தம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறத பாதி பேர் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா, பையனுடைய ராசிக்கு நேர் ஏழாவது ராசி பொண்ணோட ராசியா வர்றது, இல்ல பொண்ணுடைய ராசிக்கு நேர் ஏழாம் ராசி பையனுடையதா வர்றது. இந்த மாதிரி வரும்போது இரண்டு ராசிகளுக்கும் வேற வேற கேரக்டரிஸ்டிக், அதாவது எதிர் எதிர் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். அதனால ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதுன்னு சொல்றாங்க. இதுல முழுமையான உண்மை கிடையாது. இந்த ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தாராபலத்தை வைத்து வதைத்தாரை நட்சத்திரமா வரக்கூடிய வரனை முடிக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். சண்டை வந்தாலும் ஜாதக பொருத்தமும் நட்சத்திர பொருத்தமும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. எவ்வளவு சண்டை வந்தாலும் திருப்பி சமாதானமாகி சேர்ந்துருவாங்க. ஆனா இந்த சண்டை அப்படிங்கிறது நித்தியமான ஒரு விஷயம். அதாவது எப்பவும் அவங்க சேர்ந்து வாழக்கூடிய அத்தனை வருடங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இந்த ஏழாம் பொருத்த விஷயத்துல. இப்ப ஏழாம் பொருத்தம்னா என்னன்னு பார்த்தாச்சு. இப்ப இன்னொரு கேள்வி, கணவனால சண்டை வருதா மனைவினால சண்டை வருதா, யாரு பிரச்சனையை ட்ரிகர் பண்றது, யாருக்கு ஒத்து போகல அப்படிங்கிறதையும் ஈஸியா பார்த்துடலாம். சரி, இப்போ இதுக்கு நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில இருக்கு. நம்ம முன்னமே சொன்ன மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏழாம் தாரையா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வரும் அப்படின்னு சொன்னோம். ஆண் பூரட்டாதி நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம், பெண் திருவோண நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க ஆணுக்கு பெண் ஏழாவது நட்சத்திரமா வர்றாங்க அப்படிங்கும்போது ஆண் நட்சத்திரத்தை வதைக்கக்கூடிய நட்சத்திரமா பெண்ணுடைய நட்சத்திரம் வருது. அப்போ இந்த ஆணை வதைக்கக்கூடிய ஒருவராக, சித்திரவதை செய்யக்கூடிய ஒருவராக, டென்ஷன் பண்ணக்கூடியவர்களாக அந்த பெண் வந்து விடுகிறார்கள். இதே பெண்ணிலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா குரு வதைத்தாரியா வரமாட்டாரு. சந்திரன், செவ்வாய், ராகு, குரு 4, இது வந்து வதைத்தாரை கிடையாது. அப்போ இங்க பெண்ணுக்கு ஆண் பிரச்சனை கிடையாது. ஆனா ஆணை பொறுத்தளவுக்கு அந்த பெண் செய்யக்கூடியது எதுவுமே இவருக்கு பிடிக்காது. அதனால அந்த பிரச்சனையை அங்க உண்டு பண்ணக்கூடியவங்க பெண்ணாதான் இருப்பாங்க. இதே தான் அப்படியே ஆப்போசிட்டா பெண் நட்சத்திரம் பூரட்டாதியாக இருந்து ஆண் நட்சத்திரம் திருவோணமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆண்னால பெண்ணுக்கு பிரச்சனைகள், கொடுமைகள் இருக்கும். நம்ம சொசைட்டியில் ரெண்டு விதமாக கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஒன்று, கணவன் மனைவியை போட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது இந்த மாதிரி. இன்னொன்று, மனைவியுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் கணவர்கள் பரிதவிப்பது. இந்த ரெண்டு சினேரியோவுமே இந்த வதைத்தாரை நட்சத்திரம் யாருக்கு யாருடைய நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமா ஏழாவது தாரையா வருது அப்படிங்கிறத பொறுத்து தான். நேயர்களே, இந்த வீடியோவில் ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது உங்களது மகன் அல்லது மகளுக்கோ இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது வரன் பார்த்துட்டு இருந்தாலோ நீங்கள் மறக்காம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி பார்க்கக்கூடிய வரன் வதைத்தாரையாக இருந்தால் பெட்டர் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.